அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது 2024 TNPSC தேர்வாணையம் நடத்தக்கூடிய குரூப் 4 எக்ஸாமிற்காக பொதுத்தமிழ் திருப்புதல் பகுதி 3ல் தமிழ் அறிஞர்களின் கூற்றுக்கள் மற்றும் பாடல் வரிகளுக்கான ஒரு மிக முக்கியமான 60 கேள்விகளை நாம் பார்க்க போகிறோம் ஒன்லைனராக. நிச்சயமாக இந்த 60 கேள்விகளிலிருந்து ஒன்று அல்லது 2 கேள்விகள் அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 தேர்வில் பிரதிபலிக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய லைஃப்பை மாற்றக்கூடியதாகவும் உங்களுடைய ஜாப்பை கன்ஃபார்ம் பண்ணக்கூடியதாகவும் ஒரு கேள்வி கூட வந்து கடைசி நேரத்தில் மாறலாம். அதனால் ஒரு கேள்வி தானே அப்படின்ற லேசினஸ் இல்லாமல் பொதுத்தமிழ் பகுதியை பொறுத்தவரை 100 கேள்வியும் மிக சரியாக பதிலளிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. அதுதான் நம்முடைய வெற்றியினுடைய அடையாளமாக மாறும். தொடர்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ப்ரிப்பரேஷன் பண்ணதை ரிவைஸ் பண்ணுங்கள். ரிவைஸ் பண்ணதை மறக்காமல் மாதிரி தேர்வு எழுதி பாருங்கள். நிச்சயமாக அது அதனுடைய பலன் எப்போ தெரியும்னா முழு மாதிரி தேர்வும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயின் எக்ஸாமில் தெரியும். அதனால் தொடர்ந்து ரிவைஸ் பண்ணுங்கள். எந்த சூழலிலும் நீங்கள் படிக்கிறத கைவிட்டுறாதீங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனத்தை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று கூறியவர் ஜியு போப். 2. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் பொதுநெறி காட்டியவர் திருவள்ளுவர். 3. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் பரிதிமாற் கலைஞர். 4. தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒன்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை என வரும் 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி. அதுவே நம் மொழி என்று கூறியவர் தேவநேய பாவாணர். கேள்வி 5. செம்மொழி தகுதிப்பாடுகள் 11 என கூறியவர் யார்? தமிழறிஞர் முஸ்தபா. என்று முல தென் தமிழ் என்று பாடியவர் கம்பர். கேள்வி 7. பிராகுயி முதலான வடபுல மொழிகளுக்கும் தாய் மொழியாக விளங்கும் மொழி தமிழ் என்றவர் கால்டுவேல். 8. உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். இவற்றின் மொத்த அடிகள் 26,350. அக்காலத்தே இவ்வளவிற்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எம்மொழியிலும் இல்லை என்று கூறியவர் கமில் சுவலபில்.
9. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் பாராட்டியவர் மாக்ஸ் முல்லர். 10. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் கெல்லட். 11. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்று கூறியவர் யார்? முனைவர் எமினோ. 12. ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு வேண்டப்படும் பற்றுகளுள் தலையாய பற்று மொழிப்பற்றே. மொழிப்பற்று இல்லாதாரடித்து தேசப்பற்றும் இராது என்பது உறுதி. தேசம் என்பது மொழியை அடிப்படையாக கொண்டு இயங்குவது. ஆதலால் தமிழர்களுக்கு தாய்மொழி பற்று பெருக வேண்டும் என்பது எனது பிரார்த்தனை என்று கூறியவர் தந்தை பெரியார். 13. பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என்று கூறியவர் தந்தை பெரியார். ஆண்கள் பெண்களை படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு உலக படிப்பும் ஆராய்ச்சி படிப்பும் தாராளமாய் கொடுக்க வேண்டும். நாட்டிலுள்ள கேடுகளிலெல்லாம் பெருங்கேடு பெண்களை பகுத்தறிவற்ற சீவன்களாய் வைத்திருக்கும் கொடுமை, இவ்விழிநிலை ஒழிக்கப்பட வேண்டும் என்று கூறியவர் தந்தை பெரியார். 15. பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் தந்தை பெரியார். ஆணுக்கு பெண் இழைப்பில்லை என்றவர் தந்தை பெரியார். பெண்கள் தத்தம் கணவனுக்கு மட்டுமே உழைக்கும் அடிமையாக இராமல் மனித சமுதாயத்திற்கு தொண்டாற்றும் புகழ்பெற்ற பெண் மணிகளாக விளங்க வேண்டும் என்றவர் தந்தை பெரியார். தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்று கூறியவர் தந்தை பெரியார். கணவனை இழந்தோர் மறுமணம் செய்து கொள்வதில் தீங்கில்லை என்றவர். கணவனை இழந்தோர் மறுமணம் செய்து கொள்வதில் தீங்கில்லை என்றவர் தந்தை பெரியார். ஒழுக்கம் என்பதும் கற்பென்பதும் பெண்களுக்கு மட்டும் என்றில்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவாகும் என்று கூறியவர் தந்தை பெரியார். பெண்களே சமூகத்தின் கண்கள் என்று கருதியவர் தந்தை பெரியார். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். 23. சாதி என்பது எல்லாம் வல்ல ஒருவன் கட்டளையால் தோன்றியதன்று. குறிப்பிட்ட சில சூழ்நிலைக்கு ஆட்பட்ட மனித சமூக வாழ்வில் தானாகவே வேரூன்றிவிட்ட வளர்ச்சியாகும். சாதி களையப்பட வேண்டிய கலை என்று கருதியவர் அண்ணல் அம்பேத்கர். 24. அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே இறையே பராபரமே என்று பாடியவர் தாயுமானவர். 25. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று பாடியவர் பாரதிதாசன். திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண் பதைக்கு உலகுக்கு பொது என்று கூறியவர் திருவிக்கா.
27. திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் எனும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் எனும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் தமிழ் மொழி எனும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் கியாபே விஸ்வநாதம். 28. பாரதியாரின் அச்சமில்லை அச்சமில்லை எனும் பாடலுக்கு முன்னோடி திருநாவுக்கரசரின் நாமர்க்கும் குடியல்லோம் என்னும் பாடல். 29. பயவா கலரணையர் கல்லாதவர் என்று கூறியவர் திருவள்ளுவர். 30. அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி என்று பாடியவர் ஔவையார். ஓர் அணுவினை சத கூறிட்ட கோணினும் உளன் என்றவர் கம்பர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்று கூறியவர் திருமூலர். 33. உடம்பிடை தோன்றிரொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வார் என்று பாடியவர் கம்பர். உடம்பிடை தோன்றிரொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்ட வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வார் என்று பாடியவர் கம்பர். 34. சோவியத் அறிஞர் தால்ஸ்தாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் மகாத்மா காந்தியடிகள். 35. ஆயிரம் உண்டிங்கு சாதியெனில் அந்நியர் வந்து புகழென்ன நீதி என்று பாடியவர் பாரதியார். பாருக்குள்ளே நல்ல நாடு நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம் என்று பாடியவர் பாரதியார். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18உடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாடியவர் பாரதியார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று பாடியவர் பாரதியார். வங்கத்தில் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம் என்று பாடியவர் பாரதியார். காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று பாடியவர் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் என்று பாடியவர் பாரதியார். செந்தமிழ் நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடியவர் பாரதியார். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த என்று கூறியவர் வள்ளலார். கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று கூறியவர் வள்ளலார். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் ஆகி உலகியல் நடத்தல் வேண்டும் என்று கூறியவர் வள்ளலார். சங்கடம் விளைவிக்கும் சாதியை மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர் வள்ளலார். பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி யார்? வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் வள்ளலார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்தருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன் அந்த வித்தகர்த்தம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலே என்று பாடியவர் வள்ளலார். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்றவர் வள்ளலார்.
52. உலகரசு ஆள்வோர் உரைமுடி வாள்கொண்டு ஒருவரை ஒருவர் உயிரற செய்தனர். எனவே தரையுற சிறியோன் கேட்பதெல்லாம் தளர்ந்து உளம் நடுங்கின்று அயர்ந்தேன் என்று பாடியவர் வள்ளலார். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும் என்றவர் வள்ளலார். 54. வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரைகள். தந்தை தாய்மொழியை தள்ளி நடக்காதே, குருவை வணங்க கூசி நிற்காதே, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளிக்காதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, நல்லோர் மனத்தை நடுங்க செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே, ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே, இறப்போர்க்கு பிச்சை இல்லை எண்ணாதே, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே என்றெல்லாம் வளரும் பிள்ளைகளுக்கு அறிவுரையை தந்தது வள்ளலார். 55. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே, அதாவது உங்களுடைய தர்மமும் கருமமே உங்களை காக்கும் என்றவர் அயோத்திதாச பண்டிதர். 56. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆரோக்கியெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கும் எங்கும் காணும் நான் சென்றே எந்த நினதற்புகழை ஈம்பிடல் வேண்டும், செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்திடல் வேண்டும், தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவன் நின பிரியாத நிலைமையும் வேண்டுவனவே என்று பாடியவர் வள்ளலார். 57. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனி மனித தத்துவமாம் இருளை போக்கி சகமக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டல் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் என்று பாடியவர் பாரதிதாசன். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என்றவர் தாரா பாரதி. பாரதியார் உலக கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர். ஓருரு கொரு நாட்டுக்குரியதான ஓட்டைச்சா நினைப்புடையர் அல்லர் மற்றும் வீரர் அவர் மக்களிலே மேல் கீழ் என்று விள்ளுவதை கிள்ளிவிட வேண்டும் என்போர். மக்களிலே மேல் கீழ் என்று விள்ளுவதை கிள்ளிவிட வேண்டும் என்போர். சீருயர்ந்த கவிஞரிடம் எதிர்பார்க்கின்ற செம்மை நலம் எல்லாமும் அவர் பார் கண்டோம் என்று பாடியவர் பாரதிதாசன். 60வது கேள்வி, உன்னையே நீ அறிவாய் என்று கூறியவர் சாக்ரட்டிஸ். இந்த 60 கூற்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா பாடல் வரிகளும் நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கும் சரி குரூப் 2 எக்ஸாமுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.